Let the world hear his word.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1 அதிகாரம் 7வது வசனம். நாங்கள் வசிக்கும் தென் தமிழ்நாட்டு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையே குற்றாலம் நீர்வீழ்ச்சி உள்ளது. நல்ல சீசன் நாட்களில் தண்ணீர் கொட்டும் சத்தம் கேட்கவே பயமாக இருக்கும். குற்றாலச்சாரலில் நனைந்து குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கும் சுற்றுலா பயணிகள் அருவியின் உள்பகுதிக்கு சென்று குளித்தால் சில்லென்று இருக்குமே என்று நினைத்து பயந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் துணிச்சலை வரவழைத்து உள்ளே சென்றால்தான் குளிக்க முடியும். குளிக்க ஆரம்பித்து விட்டால் வெளியே வர மனம் இருக்காது. ஆம், எந்த காரியத்தையும் செய்ய ஆரம்பிக்க நமக்கு துணிச்சல் மிகவும் அவசியம். Johnson and Johnson baby products பிரிவில் ஜிம் பர்க் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் தலைவராக பொறுப்பேற்றதும் அவர் தயாரித்து சந்தைப்படுத்திய முதல் பொருள் குழந்தைகளுக்கு சளி அதிகம் இருக்கும் நேரம் நெஞ்சில் தேய்த்துவிட பயன்படுத்தப்படும் மருந்தாகும். ஆனால் அந்த புதிய தயாரிப்பு சந்தையில் படு தோல்வியடைந்தது. ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனிக்கு பயங்கர நஷ்டம் ஏற்பட்டது. மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியதால் கம்பெனி ஓனர் என்ன சொல்வாரோ என்று ஜிம் பயந்து கொண்டிருந்தார். அவர் பயந்ததைப் போலவே போர்ட் டைரக்டர்ஸை பார்க்க வரும்படி ஜிம்முக்கு அழைப்பு வந்தது. அவ்வளவுதான், வேலை காலி என்று நினைத்து பயந்து கொண்டே சென்றார் ஜிம். ஆனால் அவர் சற்றேனும் எதிர்பார்த்திராத வரவேற்பு அவருக்கு கிடைத்தது. அவர் உள்ளே சென்றதும் கம்பெனியின் ஓனர் ராபர்ட் வுட் ஜான்சன், நீங்கள்தான் எங்களுக்கு பெருத்த பண நஷ்டத்தை ஏற்படுத்திய மேனேஜரா? நல்லது, நான் உங்களை பாராட்ட விரும்புகிறேன். நீங்கள் செய்த தவறு நீங்கள் துணிந்து சவால்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. நீங்கள் சவால்களை சந்திக்க ஆயத்தமாயிராவிட்டால் எங்கள் கம்பெனி ஒருபோதும் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல முடியாது என்றார். சில ஆண்டுகள் கழித்து ஜிம்பர்க் சேர்மன் ஆன போது அவரும் அவருக்கு கீழ் பணிபுரிந்த அதிகாரிகளிடம் இதே வார்த்தையைத்தான் பயன்படுத்தினார். ஆம், நாம் துணிந்து சவால்களை சந்திக்க ஆயத்தமாயிராவிட்டால் தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளை ஒருபோதும் நாம் நிறைவேற்ற முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் துணிந்து கானானுக்குள் செல்ல பயந்தனர். அவர்கள் கானானிலே கண்ட ராட்சதர்களை பார்த்து கானானுக்குள் செல்ல தயங்கினர். ஆனால் யோசுவாவும் காலேபுமோ தேவன் கொடுத்த வார்த்தைகளை பற்றி கொண்டு துணிச்சலோடு கானானுக்குள் நுழைந்து அதை சுதந்தரித்தார்கள். அதை போலவே எஸ்தரும் யூதருடைய நன்மைக்காக பேச சட்டத்தை மீறி அகாஸ்வேரு ராஜாவிடம் பிரவேசித்தாள். நான் செத்தாலும் சாகிறேன் என்று தைரியமாக சென்றதால் யூதர்கள் அன்று அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டனர்.
ஆம் பிரியமானவர்களே, மோசேயைப் போலவும் கிதியோனைப் போலவும் பயந்து போய் பல சாக்குப்போக்குகளை சொல்லிக்கொண்டே இராமல் துணிந்து சவாலை சந்திக்க வேண்டும். தாவீது சொன்னதைப் போல, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற துணிச்சல் நமக்கும் வர வேண்டும். நமது தனிப்பட்ட வாழ்விலும் குடும்பத்திலும் சபையிலும் தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிக்க தேவையான ஆற்றலை நமக்கு தருவார். ஆகவே இனியும் நாம் தயங்கிக் கொண்டிராமல் துணிந்து முன்னேறுவோம். தேவன் நமக்கு நிச்சயம் வெற்றியை தருவார். God bless you. Have a good day.